இயேசுவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் மனம் மாறி அடையாளமாகிட என்ற தலைப்பிலே தியானிக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். புனித அகஸ்தினார் கடவுளுடைய அன்பை குறித்து இவ்வாறாக சொல்லுகிறார். கடவுள் எந்த அளவிற்கு நம்மை அன்பு செய்கிறார் என்றால், இந்த உலகத்திலே நாம் மட்டும்தான் படைக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் கடவுள் எந்த அளவிற்கு நம்மை அன்பு செய்திருப்பாரோ அந்த அளவிற்கு நம்மை அன்பு செய்கிறார். மேலும் நம்முடைய அயலாரையும் எல்லா உலக மக்களையும் அவ்வாறே அன்பு செய்கிறார் என்று சொல்லுகிறார். இயேசு இந்த உலகத்திற்கு வந்ததற்கான நோக்கம் என்னவென்று பார்க்கின்ற பொழுது, தான் தான் மெசியா என்பதை வெளிப்படுத்தி அவரை நம்புவதன் வாயிலாக அவர் நமக்காக படவிருக்கின்ற அந்த பாடுகளின் பலன்களை முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும், மீட்பு அடைய வேண்டும் என்பதற்காகத்தான். அதற்காக தன்னை மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக, தான் தான் மெசியா என்பதை நம்பி இறைவனை ஏற்றுக்கொண்டு மனம் மாற வேண்டும் என்பதற்காக பல அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்திருக்கிறார். பேய்களை ஓட்டியிருக்கிறார். உணவை பழுகி பெருக செய்து பல்லாயிரக்கணக்கான மக்களுக்கு தந்திருக்கின்றார். ஆனாலும் இயேசுவை சோதிக்கும் நோக்குடன் ஒரு சில பேர் வந்து இயேசுவிடம் எங்களுக்கு அடையாளம் வேண்டும் என்று கேட்கின்றார்கள். அதைத்தான் இந்த நற்செய்தி பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஆனால் இயேசு அவர்களுடைய உள்ளத்தை அறிந்தவராக 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 7வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், ஆண்டவர் உள்ளத்தை பார்க்கின்றார். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உள்ளத்தை பார்த்து அவர்களுக்கு பதில் சொல்லுகின்றார். யோனாவின் அடையாளத்தை தவிர உங்களுக்கு வேறு எந்த அடையாளமும் கொடுக்கப்பட மாட்டாது என்று சொல்லுகிறார். அவர்களை கடிந்து கொள்ளுகின்றார். ஏதோ மாயாஜால வித்தைகளை கற்றுக்கொண்டு அதன் மூலமாக மக்களை நம்ப வைத்துக் கொள்வதற்காக இயேசு இல்லை, மாறாக உண்மையாக வாழ்வை கொடுத்து கொண்டிருக்கிறார். உண்மையாக சமூகத்திலே மாற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார். விண்ணகத்திலிருந்து குரல் ஒலி வந்ததை மக்கள் கேட்கின்றார்கள், ஆனாலும் நம்பாமல் இருக்கிறார்கள், அடையாளம் கேட்கின்றார்கள் என்ற அந்த கருத்தை இயேசு வலியுறுத்தி கண்டித்து கூறுகிறார். இயேசு கூறிய இரண்டு அடையாளங்களை குறித்து உங்களோடு பேச ஆசைப்படுகிறேன். முதலாவது அடையாளம், யோனா மீனின் வயிற்றில் 3 நாட்கள் இருந்த அடையாளம். எதற்காக யோனாவையும் நினிவே மக்களையும் இயேசு கூறுகிறார் என்று சொன்னால், எங்கோ இருந்த யோனாவை ஆண்டவர் அழைத்து வேண்டாம் என்று சொல்லி திரும்பி சென்றவரை மீண்டுமாக திமிங்கலத்தின் வயிற்றிற்குள் 3 நாள் வைத்து அந்த நினிவே பட்டணத்து மக்களிடம் போய் நீ அறிவி என்று சொல்லி சொல்லி அனுப்பி விடுகிறார். அவர் சென்று 6 வார்த்தைகளை மட்டும் கூறுகிறார். யோனா 3:4 நாம் வாசிக்கலாம். இன்னும் 40 நாளில் நினிவே அழியப் போகின்றது. 6 வார்த்தைகள். அற்புதமோ அதிசயமோ அடையாளமோ எதுவும் செய்யவில்லை. 6 வார்த்தைகளை கூறுகிறார்கள். அடுத்து 5வது வசனத்திலே நாம் பார்க்கிறோம், மக்களும் அரசனும் உட்பட எல்லோரும் சாக்கு உடை உடுத்தி மனம் மாறி அவர்கள் இறைவனுடைய வார்த்தையை நம்பி தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொள்கிறார்கள் என்று பார்க்கிறோம்.
இதேதான் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலும் நாம் பார்க்கலாம். தொடக்க நூல் அதிகாரம் 15 இறைவார்த்தை 6 ஆபிரகாம் இறைவனை நம்பினார், ஆகவே கடவுள் அதை அவருக்கு நீதியாக கருதினார் என்று நாம் வாசிக்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, யோனா எந்த அடையாளமும் இல்லாமல் மக்களுக்கு சென்று ஆறே வார்த்தைகளை போதித்த உடனே நினிவே மக்கள் கேட்டுக்கொண்டது போல உடனே அதை நம்பினதால் அவர்கள் மனம் மாற்றம் பெற்றார்கள், இறைவனுடைய தண்டனையிலிருந்து தப்பித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த இஸ்ராயல் மக்கள் உண்மையான கடவுள் வந்ததும் யோனாவை விட பெரியவர் அவர்களிடத்திலே வந்ததும் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாமல் அடையாளத்தை கேட்டு நிற்கிறார்கள். இதைத்தான் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய 2ஆம் திருமுகத்திலே 6வது அதிகாரம் 2வது வசனத்திலே இவ்வாறு கூறுகிறார்: தகுந்த வேளையில் நான் உமக்கு பதில் அளித்தேன், விடுதலை நாளில் உமக்கு துணையாயிருந்தேன், இதுவே தகுந்த காலம், இன்றே மீட்பு நாள் என்று கூறுகிறார். காலம் இன்றுதான், மனம் மாற வேண்டிய நாள் இன்றுதான். ஆண்டவருடைய வார்த்தை ஒவ்வொரு நாளும் போதிக்கப்படுகிறது. அதை நாம் வாழ்வாக்க வேண்டும், மனம் மாற வேண்டும் என்பதை கூறுகிறது. இரண்டாவதாக, சேபா நாட்டு அரசி சாலமோனுடைய ஞானத்தை கேள்விப்பட்டு அந்த ஞானத்தை காண, அந்த ஞானத்தை உணர்ந்து கொள்வதற்காக அவரிடம் வருகிறார். அவருடைய இறை வல்லமையை, இறை ஏவுதலால் அவர் பெற்ற அந்த ஞானத்தை ஏற்றுக்கொள்கிறார் என்று நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாள் நமக்கு விடுக்கின்ற அழைப்பு, மனம் மாறி நாம் அடையாளமாக வேண்டும். இயேசு கூறிய இரண்டு அடையாளங்களுமே ஏதோ ஒரு இடத்திலே பாவத்திலே இருந்த மக்கள் அடையாளமானார்கள். எப்படி என்று சொன்னால் மனம் மாறியதன் வாயிலாக. இன்றும் பல கிறிஸ்தவர்கள் அடையாளத்திற்காக ஆலயம் ஆலயமாக அலைந்து கொண்டிருக்கிற வேளையில நாம் உறுதியாக நம்புவோம், இன்று நான் இருப்பது இறைவனால் என்ற உறுதியான நம்பிக்கையோடு மனம் மாறி அடையாளமாவோம். ஆமென்.